கடையில் அடகு வச்சிருக்கானே, நகையை வைப்பான், அவன் பொண்ணவே வச்சிருக்கான். என்னன்னா அவர் சொன்னாராம் கல்யாணம் பண்றப்ப, என் பொண்ணை நல்லா வச்சு காப்பாற்ற அப்படின்றாராம். அவன் அடகு வச்சு காப்பாற்றி இருந்திருக்கான். அதனால நம்ம இன்னைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப யோசிச்சு பேச வேண்டியிருக்கு. லேசன்னு குபீர்னு விரட்டி விட்டு போயிருது. இந்த டாக்டர்கிட்ட போகும்ல, அப்போ நடக்கும். டாக்டர் இப்படி எழுதியிருக்கார் மருந்து சீட்டு. மருந்து சீட்டை பார்த்தோன்னே மயக்கப்பட்டு விழுந்துட்டான். என்ன சாவுக்கு முன் சாவுக்கு பின் எழுதியிருக்காரு. என்னங்க அவசகுணமா, சாப்பாடுக்கு முன் சாப்பாடுக்கு பின் எழுதி அவர் எழுதுனது. இவன் படிச்சு மயக்கப்பட்டு வந்தா என்ன செய்ய முடியும்? இன்னொருத்தன் போயிட்டு எல்லா மெடிக்கலையும் கொடுத்துட்டு கொண்டு வந்திருக்கான். என்ன டாக்டர் எல்லாத்தும் கொஞ்சம் கொஞ்சம் ரூபா, அந்த மேலே எழுதிருக்கீங்க அவர், அதுக்கு தாங்க 1500 ரூபா வாங்கினாங்க. அட பாவி, அது பிள்ளையார் சொல்லிடா போட்டுருக்காரு. அவரு பிரிஸ்கிரிப்ஷன் பிள்ளையார் சொல்லி போட்டுருக்காரு. அதுக்கு 1500 ரூபாய்க்கு மருந்து கொடுத்துருக்கேன் ஒரு மெடிக்கல். அவனைத்தான் இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க பாவா. அந்த கடையை பூட்டிட்டு போயிட்டாவே. இன்னொன்று நம்ம சொல்லுவோம், வந்தார் நேற்று ஏணி மரத்தை ஏறும்போது டாக்டர் பட்டக்குண்டு ஏணி சரிஞ்சு கீழே விழுந்துட்டேன். எனி ப்ராப்ளம்? இல்லை, ஏணி தான் ப்ராப்ளம். இவர் வேற எதுவும் பிரச்சனைனா ஏணி தான், நான் விழுந்தாத்தானே அவன் சொல்லுவான் பாவம். அப்புறம் எனி ப்ராப்ளம் நொனி ப்ராப்ளம் அவன் என்னத்தை சொல்லுவான் பாவம். விழுந்தவனுக்கு மருந்தை போடியாண்டா.